என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஏன் இத்தனை சீற்றம் வந்து உன்னை பந்தாடுகின்றது என்று ஆதங்கப்படுகின்றாயா? அதற்காக அந்த சீற்றமே தொடரும் என்று ஒருபோதும் நினைக்காதே. மறுபடியும் அது சகஜ நிலைக்கு திரும்பி வரத்தான் வேண்டும். மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாய் சூழ்கிறதோ அதே போல இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும் குழந்தையே. அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது. உன் வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவை அனைத்தும் ஒட்டுமொத்த வெளிச்சத்தை தரப்போகின்றன. நிச்சயம் வாழ்வில் நீ உனக்கென ஓர் இடத்தை இன்று நிலையூன்றி வேறாய் விருட்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய் குழந்தையே. என்னை நம்புகின்றாய் அல்லவா? என் வார்த்தைகளை வேதவாக்காய் நினைத்து செவி மடுத்து அதை எடுக்கின்றாய் அல்லவா? அப்படி என்றால் உன்னை நம்பு. உனக்குள் தான் என் ஒலி கேட்கின்றது என்று உணர்ந்து அதை செயல் புரிய வைப்பேன் என்று நம்பு. வெறுமையை உணர்ந்தால் வாழ்க்கையில் பிடித்தம் இல்லாமல் இருக்கின்றாய் என்று அர்த்தம். அதனால் வலையில் மாட்டிய மீனைப் போல தத்தளிக்காமல் துள்ளி எழுந்து என் மடியின் மீது உட்கார். என் அரவணைப்பில் நீ வாழ்வாய். உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் நீ வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நான் இருக்கின்றேன், கலங்காதே. கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம் என வாழ்க்கையே முடிந்து போயிற்று என்று நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையை இனிமேல் தான் ஆரம்பம் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும் தங்கமே. நான் இருக்க பயம் ஏன்? வீட்டில் நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. என் ஆசியுடன் உனக்கு அனைத்து நன்மைகளும் நடக்கும். யார் மீதும் உன் எண்ணத்தை திருப்பாதே. உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். நீ எல்லோரையும் விட உயர்ந்த நிலையில் இருப்பாய். நான் உன்னை உயரத்தில் வைப்பேன். நீ என்னை நம்பி வந்துவிட்டாய். உன்னை காக்க வேண்டியது எனது கடமை. நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டிரு. இனி எல்லாம் ஜெயமே. என் பிள்ளை கீழே விழும் நேரத்தில் என் கைகள் உன்னை தாங்க வரும். நீ வீழ்வதைப் பற்றி எண்ணாமல் வாழ்வதைப் பற்றி எண்ணு. உன்னை தூக்கிவிட அனைத்திலும் மேலான உன் saiappa நான் இருக்கின்றேன் என்று மறந்து விடாதே. நீ என் மீது நம்பிக்கை வைத்து வைக்கும் அனைத்து கோரிக்கைகளும் என்னால் நிறைவேற்றப்படும். அதற்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். பொறுமையுடன் உன் கடமையை செய். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை உனக்கு தந்தே தீருவேன். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றாய். வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். நான் வெகு தொலைவில் இல்லை, உன் அருகில் தான் இருக்கின்றேன். நல்ல நேரம் தனியாக ஒன்றும் வருவதில்லை.
நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவன் மட்டுமே நினைத்ததை அடைகின்றான். உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடியே அமையப் போகின்றது. மகிழ்ச்சி பன்மடங்கு பெருகப் போகின்றது. உன் முன்னும் பின்னும் நானே துணையிருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. உன்னை எவர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. உன் வழிகளில் நீ உண்மையாக இரு. புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக் கொண்டே தான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு. விதியும் வெறுத்து விலகி போகும். இழந்ததை விட்டுவிடு. மிச்சம் என்ன இருக்கின்றது என்பதை பார். அதிலிருந்து தொடரும். இன்னும் இருக்கிறது வாழ்க்கை நீ வாழ்வதற்கு. அன்பு உணரப்பட வேண்டியது, உணர்த்தப்பட வேண்டியது அல்ல. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகவே வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பதில்லை என்பதால். வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது குழந்தையே. விரும்பித் தருவதில் பெரும் சுகம் வேறெதுவும் அதற்கு ஈடாகாது. யாரோ கேட்டார்கள், யாரோ சொன்னார்கள் என்பதற்கெல்லாம் மனதை தளர விடாதே. உனக்கான வாழ்க்கை எதுவோ அதை நோக்கியே பயணத்தை தொடங்கு. அன்பு என்பது நெல் மாதிரி, போட்டால்தான் வளரும். வம்பு என்பது புல் மாதிரி, எதுவும் போடாமலேயே வளரும். பேசிக்கொண்டே இருக்காதே குழந்தையே. உன் பலவீனம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும். மௌனமாயிரு. மற்றவர் பலவீனம் உனக்கு தெரிய வரும். ஆறுதல் என்ற பெயரில் ரகசியங்களை தெரிந்து கொள்ளும் பச்சோந்திகள் தான் இந்த உலகத்தில் அதிகமான அளவில் சுற்றி வருகின்றார்கள். இவர்களிடம் சற்று விழிப்புடனே இரு குழந்தையே. மனிதனுடைய திறமை பெரிதல்ல, கிடைக்கின்ற சந்தர்ப்பமே அவனை பிரகாசிக்க செய்கின்றது. அன்பு குழந்தையே, நாம் நாமாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. மற்றவரைப் போல் வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. இனியும் இதிலென்ன இருக்கப் போகின்றது என தூக்கி எறியப்பட்ட மாங்கொட்டை இன்னும் சிலருக்கான பழங்களை தன்னுள்ளே பத்திரப்படுத்தி வைத்திருக்கின்றது. அதுபோலத்தான் ஒரு சிலரால் நிராகரிக்கப்பட்ட நீயும் உடைந்த பொருளை ஒட்ட வைத்து என்னத்தான் அலங்காரம் செய்தாலும் அதன் பழைய அழகை திரும்ப பெற இயலாது குழந்தையே. சில உறவுகளும் அப்படித்தான். ஒருவர் உங்களை எப்போதுமே குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாகவே இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்குத்தான் சத்தம் அதிகமாக இருக்கும். காய்ந்த கட்டையை கூட தொடர்ந்து தண்ணீரில் ஊற போட்டால் அதன் எடை கூடுகின்றது. சாதாரண விஷயத்தை கூட சதா நினைத்து கொண்டே இருந்தால் அதுவே வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனையாக தோன்றுகிறது. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகம் காட்டாமல் இருப்பது தான் உனக்கு நல்லது. யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கிப்போ. ஆனால் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதே.
என் தங்கமே, பாசம் வை, தவறில்லை. ஆனால் பைத்தியமாகி விடாதே. ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. எல்லாம் சில காலம்தான் குழந்தையே. உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க மூன்று ரகசியங்களை சொல்கின்றேன் கேள். அதிகமாக உண்ணாதே, அதிகமாக கவலைப்படாதே. எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் அனைத்தையும் ஏற்றுக்கொள். தனித்திரு, அதுவே உன் தனித்திமிர். எது எப்படியோ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமா என்று வாழ்க்கையை கடந்து செல். நீ பணிந்து போவதால் கோழை என்று எண்ணி விடாதே. உன் பலத்தை காண்பிக்க அவர்கள் தகுதியானவர்கள் இல்லை என்று புரிந்து கொள். கேட்டு பெறப்படும் அன்பில் உண்மை இருக்காது. கேட்காமல் கொடுக்கப்படும் அன்பிற்கு மதிப்பும் இருக்காது. விட்டுப்போன உறவு அது கெட்டுப்போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே உன் உடலுக்கு நலம். என் பரிபூரண அருள் ஆசி பெற்ற குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனை நடத்துபவனும் நானே. உன் நன்மைக்காக உனக்கு வாழ்வில் ஏற்ற இறக்கங்களை புரிய வைக்கவே நான் அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கின்றேன். வழியிலும் வாழ்விலும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ சீரும் சிறப்பாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழ்வாய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். எந்த சூழ்நிலையை நீ எதிர்கொண்டாலும் உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டால் அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறும் தங்கமே. உன் முகசோகத்தை காண நான் வரவில்லை. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன். அத்தனையும் ஒரு நாளில் மாறிவிடுமா என கேட்காதே. மாற வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னையும் படைத்திருக்கின்றேன். உனக்கான நாளையும் குறித்திருக்கின்றேன். வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயமடைகின்றா. பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயமடையும். பறவையோடு பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது நிம்மதியானது என்று நினைக்கும். அதே போல பறவை இறகை விரித்து பறக்கும்போது மனிதன் அந்த பறவையைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்ப்பது யதார்த்தம்தான் குழந்தையே. அவரவர் வடிவில் இருந்து பார்க்கும்போது தான் வாழ்க்கையின் கடினம் புரியும். கடினம் என்பது சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் திசை மாறுகின்றது.
ஆனால் எல்லா உயிரும் ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்களும் ஒன்றுதான். அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு வயதான காலத்தில் இரை தேடி அலையும் போது தன் வாயால் அலகு மூலம் இரையை எடுக்க முடியாது. அதன் உடம்பு பலவீனமடைந்திருக்கும். பசியால் தன் வயிற்றுக்காக மூன்று மாதம் உயிர் போகும் வலியாய் அனுபவிக்கும். தன் அலகு பலவீனமானதால் அதை மீண்டும் பலம் அடைய தன் அலகை பாறையில் போய் முட்டி அதை உடைய வைத்து மீண்டும் அலகு முளைத்து வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகும் வலியை தாங்கிக் கொண்டு இருக்கும். கழுகு தன் மூன்று மாத வலியை பெரிதாக பார்த்திருந்தால் தன் வாழும் நாட்கள் பசியால் துடித்தே மாண்டு போயிருக்கும். நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை வாழ வேண்டும், உணவு வேண்டும். அதற்கு இந்த வலி எவ்வளவோ மேல் என்று தான் வாழும் நாட்களை மனதைரியம் நிறைந்து வாழும். அதை போல நீயும் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை அதற்கான சில வலிகள் சந்திக்க நேரிடும். அதைத்தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய துன்பமான நாட்கள் முடிந்து போயின குழந்தையே. போராட்டத்தில் நீ வெல்வது உறுதியாகிவிட்டது. உன் கையளவில் உள்ளது வெற்றியின் இலக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையோடு நம்பிக்கையோடு வந்துவிடு. நானும் உன்னுடனே இருக்கின்றேன். கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என்னை குறை கூறும் நபரிடம் கோபம் கொள்ளாதே. என் அருமை என்னவென்று என்னை நேசிக்கும் உனக்கு தெரியும். மற்றவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை குழந்தையே. அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதனும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். உன் தகுதியை தீர்மானிப்பது ஆண்டவனும் இல்லை, அடுத்தவனும் இல்லை. உன் உழைப்பும் நேரமும் தான் உன் தகுதியை தீர்மானிக்கும். எத்தனையோ துன்பங்களை கடந்து விட்டா இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம், இந்த வாழ்க்கை இன்னும் என்னவெல்லாம் கற்றுத்தரப் போகின்றது என்று. கலங்காதே தங்கமே, உன் saiappa என்று உனக்கு துணையிருப்பேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.